ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்படின்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கவிதா சிஸ்டருக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கலாம். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்கலாம். இது ஒரு ரேண்டம் விலாக் தாங்க. லாஸ்ட் வீக்கு ஒரு 2 டேஸ் எடுத்த வீடியோஸ், அதுக்கப்புறம் இப்போ பார்க்குற வீடியோஸ் வந்து ஒரு சண்டே இன்றைக்கி ஈவினிங் டைமில் எடுத்தது. அது நம்ம சில்கி வந்து காணாமல் போகிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இது. நான் இந்த வீடியோ எடுத்ததே மறந்துட்டேன், அதனால் இந்த வீடியோ கூட நான் அதை வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அந்த சண்டே வந்து பார்த்திங்கன்னா மதியம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக போல் தான் இந்த வீடியோவே எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த ஃபேன் வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு நானும் வெற்றி குட்டி வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். அன்றைக்கி காலையில் வந்து சின்ன ரூமில் வச்சுருப்போம் அந்த ஃபேனு. டோர் ஓப்பன் பண்ணும்போது டோருக்கு பக்கத்தில் இருந்ததுனால அப்படியே சாஞ்சி கீழே விழுந்துருச்சு. அப்படியே அந்த ஃபேனோட அந்த மண்டை எல்லாமே தனித்தனியாக கழட்டிட்டு வந்துருச்சு. சரி ஒரேடியே வந்து இது தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செட் பண்ணிடலாமேன்ட்டு நானும் எங்கள் வெற்றி குட்டியும் தான் வந்து இது க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஃபேனை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் அன்றைக்கி யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த தின்னர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஃபேனு சுவிட்ச் போர்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியா எண்ணெய் பிசுக்கு பிடிச்சி ஒரு மாதிரி அழுக்கு ஒரு பிசு பிசுன்னு இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இந்த தின்னர் வச்சு க்ளீன் பண்ணும்போது நல்லா ஈஸியாக வந்து க்ளீன் ஆகிடும், பளிச்சுன்னு வந்து ஆகிடும். என்ன ஒன்று, அந்த தின்னர் வந்து லைட்டாக தொட்டுட்டு தான் வந்து க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் அதிகமாக எடுத்து க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த ஷைனிங்கே வந்து போயிடும். அதனால் சும்மா லைட்டாக தான் வந்து எடுத்து க்ளீன் பண்ணணும். இது நெயில் பாலிஷ் ரிமூவர் மாரி இருக்கும், நல்ல வாசனையாக வந்து இருக்கும். எனக்கு இந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தின்னர் வச்சு தாங்க நான் நெயில் பாலிஷ் போட்டிருந்தேன்னா இதை வச்சு ரிமூவ் பண்ணிப்பேன், நல்லா ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். அதாவது நெயில் பாலிஷ் ரிமூவர் மாதிரியே வந்து இருக்கும். இந்த ஃபேனில் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு இல்லை 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி தாங்க ஃபுல்லாகவே எல்லாம் அக்கா பிரிச்சுட்டு க்ளீன் பண்ணுறது. மாதத்துக்கு ஒரு வாட்டி சும்மா மேலோட்டமாக லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுடுவேன். இந்த ஃபேன் வந்து சாதனா வந்து பிறந்த புதுசில் வந்து வாங்கினதுங்க. 12 வருஷம் கிட்ட வந்து ஆகுது. இந்த வீடியோ எடுத்து ஒரு 3 வாரம் கிட்ட வந்து ஆகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அப்போல்லாம் நம்ம வீட்டில் சில்கி இருந்ததுங்க. இப்போ சில்கி காணாமல் போய் ஒரு 15 நாள் கிட்ட வந்து ஆகுது. சில்கி இன்னும் திருப்பி வரவே இல்லை. நிறைய சிஸ்டர் வந்து தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க சில்கி வந்துருச்சான்னு சொல்லிட்டு, இன்னும் வரலைங்க. எனக்கு அதுவே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஏன்னா நம்ம வீட்டில் அது ஒரு ஆளாட்டம் இருந்ததுங்க. எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக துணையாக வந்து இருந்தது. இப்போ அது இல்லைங்கும் போது மனசுக்கே ரொம்ப வேதனையாக இருக்குது. அது பிறந்து வந்து ஒரு வாரம் இல்லை 10 நாள் தாங்க ஆகும். குட்டி குழந்தையா இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு தானாக வந்ததுங்க. வந்தது போகவே இல்லை. அதுலேருந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 வருஷம் ஆக போது இங்கே நம்ம வீட்டிலே தான் வந்து இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வீட்டில் வந்து சில்கே இல்லைங்க. எனக்கு அதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது தொலைஞ்சு போனதுலேருந்து ஒரு தொடர்ந்து ஒரு 4 நாள் வரைக்குமே நான் வந்து அது நாங்கள் போகிற வழி எங்கே பார்த்தாலும் தேடிட்டே தான் இருந்தோம். அது கிடைக்கவே இல்லை. ஆனால் நாங்கள் விசாரித்த வரைக்கும் எல்லாம் சொன்னவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை யாராவது அடித்து தான் போட்டிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லிகிட்ருக்குறாங்க. ஆனால் அது காணாமல் போன அன்றைக்கி மொதல் நாள் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஆட்டோக்காரங்க இருக்காங்க. ஆட்டோலேருந்து யாரோ அந்த இது பெட்டியை உடச்சி பணம் எடுத்துருக்குறாங்க. மேபி அன்றைக்கி தான் ஏதாவது சில்கிக்கு வந்து நடந்திருக்கணும்னு வந்து எனக்கு தோணிகிட்ருக்குது. ஒருவேளை வந்தவங்கள பார்த்து இது குறைச்சிருந்துருக்கணும், அவங்க வந்தவங்க யாராவது அடித்து போட்டிருக்கலாம். எனக்கு வந்து அப்படி தான் வந்து தோணுது.
ஏன்னா வந்து நம்ம சில்கி கொஞ்சம் சும்மானு இருக்காதுங்க, ரொம்ப சேட்டை பிடிச்சது தான். தெருவில் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யார் எப்போ போனாலும் எப்போ வந்தாலும் நம்ம தெருவை தாண்டி நம்ம வீட்டு வாசலை தாண்டி யாரும் போகக்கூடாது, அதுக்கு பிடிக்காது, கத்திக்கிட்டே இருக்கும். போகிறவங்க வரவங்க எல்லாருமே இது திட்டிகிட்டே தாங்க வந்து போவாங்க. என்கிட்டயும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இது என்றைக்கு எங்கள் கையால் சாக போகுதுன்னு தெரியலன்னு இப்படியே தான் சொல்லிட்டு போவாங்க. ஏன்னா நம்ம சில்கி அந்தளவுக்கு ரொம்ப வந்து யார் போனாலும் கத்திக்கிட்டே தாங்க இருக்கும். நம்ம வீட்டுக்கு யாருமே வரவும் கூடாது, அதுக்கு பிடிக்காது, கத்திக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் யாரையும் கடிச்சது கிடையாதுங்க. கத்துமே தவிர ஆனால் கடிக்காது. அது கத்துறதுலேயே நிறைய பேர் வந்து பயந்துருவாங்க. ஒருவேளை அது மாதிரி யாராவது அடித்து போட்டுட்டாங்களோன்னு கூட எனக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடிலாம் ஒரு 2 நாள் சில்கி ஆள் வீட்டில் இல்லாமல் இருக்கும், அப்புறம் திருப்பி ஒடியாந்துடும். ஆனால் இதுமாரி 15 நாள் வரைக்கும் வீட்டுக்கு வராமலாம் இருந்தது கிடையாது. அது இது வரைக்கும் வராமல் இருக்கிறது நினைக்கும் போது எனக்கு இதுவே டவுட்டாக தாங்க இருக்குது. அது உயிரோடு இருக்குதா இல்லையாங்கிறது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் எல்லாருமே அது மேலே ரொம்ப பாசம் வச்சுருந்தாங்க. அதுவும் எங்கள் மேலே அவ்வளோ அஃபெக்ஷனாக இருக்கும். எங்கே போனாலும் பின்னாடியே ஒடியாந்துருங்க. நாங்கள் அந்த டேர்னிங்கில் வரோன்னு தெரிஞ்சிட்டாலே எங்களை பார்த்தாலே அதுக்கு ஒரு குஷி ஆகிடும், அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். நானும் பசங்க மேலே மொட்டை மாடியில் விளாண்டுட்டு இருந்தாலும் எங்கள் கூடயே தாங்க அது வந்து இருக்கும். வராண்டாவில் இருந்தோம்னா எங்கள் கூடயே வராண்டாவில் நிற்கும். கீழே போனாலும் வந்துடும், எங்கே போனாலும் வந்துடுங்க. நாங்கள் இப்போ அதுமாரி எந்த இடத்துக்கு போனாலும் எங்களுக்கு அதே ஞாபகமாகவே இருக்குது. உண்மையிலே ரொம்ப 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 மிஸ் பண்ணுறோம் சில்கி இல்லாமல் இருக்கிறது. இன்னமும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நம்பிக்கையில் வந்து இருக்குங்க. எப்படியாவது அது வந்துடணும் வந்துடணும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே தான் வந்து இருக்கிறேன். வந்துடணும்னு ஒரு நம்பிக்கையோடு தான் வந்து இருக்கேன். சில்கி அது எங்களை தானாக தேடி வந்த உருவங்க. ஆனால் இப்போ அது தானாகவே போயிடுச்சுங்கிறத நினைக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. சில்கியை கடைசியாக விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி காலையில் நான் வெளியில் கேட்டை திறந்து வெளியில் வாசல் பெருக்கும்போது பார்த்ததோட சரிங்க. அதுக்கப்புறம் நான் இன்னும் அதை பார்க்கவே இல்லை. சில்கி திருப்பி வந்துருங்கிறத நம்பிக்கையோடு நானும் இருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து ப்ரே பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாயங்காலம் நானும் வெற்றிக்குட்டியும் வந்து அந்த ஃபேனை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை கழுவுறதுக்காக நான் மேலே மாடிக்கு வந்துட்டேன். இது கழுவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி டே ஃபுல்லாக அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக தான் போச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ எடுக்கலை. இது என்னுடைய எடுத்த வீடியோ தான் நான் இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் சில்கி இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இன்னொரு நாளுக்கு மார்னிங் எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் வந்து சாப்பாடு பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாதமும் அதுக்கப்புறம் முட்டை தொக்கும் தான் வந்து பண்ணியிருந்தேன். இது ரெசிபி வந்து ஃபுல்லாக வந்து எடுக்க முடியலனாலுமே லைட்டாக வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எடுத்த வீடியோஸும் ஏதோ 1-2 வந்து டெலீட் ஆகிடுச்சு. இருந்தது வரைக்கும் தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வேணும்னா வந்து சொல்லுங்கள், நான் தனியாகவே வந்து நான் ஷேர் பண்ணுறேன் ஷார்ட்ஸ் வீடியோவில். முருங்கைக்காய் சாதத்துக்கு அதுமாரி முருங்கைக்காவை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு ஸ்பூனோ இல்லை கரண்டியை வச்சு சுரண்டி வரும்போது அந்த உள்ளே இருக்கிற சத்து பகுதி எல்லாமே வந்துடும். அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு சோம்பு வேணும்னா நீங்கள் பட்டை கிராம்பு கூட வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் கடுகு மட்டும் தான் சேர்த்துருக்கிறேன். அது பொரிஞ்சதுமே பூண்டு பல் வெங்காயம் ஒன்று அதை சேர்த்து வதக்கிட்டு கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்து வந்து வதக்கி அது கூடவே மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அதையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த முருங்கைக்காய் சதையை சேர்த்து அதுவும் 2 பரட்டு பரட்டிட்டு முருங்கைக்காய் முழுகிற அளவுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். இது வந்து நம்ம ஒரு தொக்கு பதத்துக்கு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இல்லை நீங்கள் தொக்கு பதம் ரெடி ஆனதுக்கப்புறம் கடைசி வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காயெல்லாம் வந்து சேர்க்கலை. இதை வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது எல்லாமே நல்லா வெந்து தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா வடித்து வச்சுருக்கிற சாதத்தை ஆற வச்சு இந்த தொக்கு கூட கலந்து நல்லெண்ணெய் சேர்த்து சாதம் கிளறி நம்ம பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம். முருங்கைக்காய் அப்படியே சாப்பிடாதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி சாதமாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நம்ம பாசிப்பருப்பு வந்து சேர்த்துருக்கறனால நல்ல வாசனையாக வந்து இருக்கும். சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு முட்டை தொக்கு தான் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சட்னி மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கணுங்க. அதாவது வெங்காயம், பூண்டு பல், காஞ்ச மிளகாய், சோம்பு, ஒரு அரை தக்காளி, அதை நம்ம மிக்ஸி ஜாரில் மைய அரைச்சிக்கிட்டு வானலில் சேர்த்து கொஞ்சமாக வந்து தண்ணி, தேவையான அளவுக்கு எண்ணெய், உப்பு சேர்த்து இது நல்லா தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா வேக வச்சுருக்கிற முட்டையை வந்து நம்ம கீறிட்டு அதில் சேர்த்துட்டு நம்ம 2 பரட்டு பரட்டிட்டு இறக்கிட வேண்டியதுதான். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஆல்ரெடி நான் தனியாகவே ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை கடைசியாக அது ரெடியான அந்த முட்டையெல்லாம் சேர்த்து ரெடியான அந்த வீடியோ வந்து இல்லை, அதனால் நான் அப்படியே பாதியிலே இதையும் விட்டுட்டேன். இருந்தது வரைக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த சட்னி வந்து நல்லா பெரட்டி எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் தாங்க முட்டையை வந்து சேர்க்கணும். அந்த சாந்து வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம், ரச சாதத்துக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் ரொம்ப கஷ்டமான விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கஷ்டமான விஷயங்கிறது இப்போ நான் சொல்லியிருந்தேன். சந்தோஷமான விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் கீழே குடி இருக்காங்க இல்லைங்களா, ஆன்ட்டியோட பையனுக்கு வந்து இப்போ மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் 2 நாள் வந்து தேதி வைக்கிறதுன்னு வந்து, அதாவது கை நனைக்கிறது, அதுக்கு தான் அவங்க வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து நிறைய பேர் வந்து கெஸ்டெல்லாம் வந்திருக்கிறாங்க. அது என்னமோ எங்கள் வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலுங்க. நான் கெஸ்ட்டெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. அவங்க எங்கள் வீட்டுக்கு ரெண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க பையனுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ பார்க்குற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் வெள்ளிக்கிழமைக்கு நைட்டு வந்து எடுத்தது. நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து ஒரு 2 சிவன் கோயில் இருக்குங்க, ரொம்ப பழமை வாய்ந்த சிவன் கோயில். அதில் ரெகுலராக இந்த சிவன் கோயிலுக்கு வந்து நாங்கள் எப்போதுமே வந்து போயிட்டுருப்போம். அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கும்பாபிஷேக வேலைகள் வந்து ஒரு 1.5 வருஷமாக நடந்துட்டு இருந்தது. இப்போ வேலைகள் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு லாஸ்ட்டு சண்டே, அதாவது செப்டம்பர் 15 அன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பாக வந்து கும்பாபிஷேகம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அதாவது இது முடிகிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. வெள்ளிக்கிழமையிலேருந்து அன்றைக்கி நைட்டு வந்து இந்த யாகசாலெல்லாம் வந்து பண்ணுவாங்க இல்லைங்களா, அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் அது. அன்றைக்கி வந்து கோயிலுக்கு வந்து போனோம். கும்பாபிஷேகம் அன்றைக்கி எங்களால் வந்து அன்றைக்கி கோயிலுக்கு போக முடியாது. அன்றைக்கி தான் அண்ணன் வந்து பால் காய்ச்சினாங்க. அங்கே போகிற வேலை இருக்குதுங்கிறனால கும்பாபிஷேகம் வந்து அன்றைக்கி போக முடியாது. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் அண்ணா வந்து பால் காய்ச்சறதுக்கு போகிறது சந்தோஷமாக இருந்தாலும் கும்பாபிஷேகத்துக்கு வர முடியலன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்னொன்று அன்றைக்கி தான் நம்ம வீட்டு கீழ் வீட்டில் இருக்கிறவங்க அந்த பையனுக்கு வந்து கை நனைக்கிறது, அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து போக முடியல, அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. கும்பாபிஷேகம் அன்றைக்கி தான் நம்மளால் இங்கே வந்து வர முடியாது. அன்றைக்கி ஈவினிங் வந்து வரலாம், திருக்கல்யாணத்துக்கு வந்து வரலாம். ஆனால் கும்பாபிஷேகம் அன்றைக்கி காலையில் நம்ம வர முடியாது, பார்க்க முடியாதுங்கிறனால முதல் அதாவது 2 நாளைக்கு முன்னாடிலேருந்து இந்த பூஜை யாகம்லாம் வந்து பண்ணாங்க இல்லைங்களா, அதையாவது வந்து பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்து நான் சாதனாப்பா வந்து வந்திருந்தோம் கோயிலுக்கு. 1.5 வருஷமாக இந்த கோயிலுக்கு வர முடியலங்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ கும்பாபிஷேகம் ஆனதுக்கப்புறம் ரெகுலராக வந்துட்டுருக்கோங்க. எந்த கோயிலுக்கு எத்தனை கோயிலுக்கு போயிட்டு வந்தாலுமே எனக்கு இந்த கோயிலுக்கு வர்றது ரொம்ப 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 பிடிக்கும். ரொம்ப அமைதியாக ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோயில். இனிமேல் வந்து இந்த கோயில் அடிக்கடி நம்ம விலாகில் வந்து நீங்கள் பார்க்கலாம். போன வாரம் வெள்ளிக்கிழமைக்கு அன்றைக்கி தான் வந்து நைட்டு யாகம் வந்து பண்ணுறதுக்கெலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப டைம் ஆகுங்கிறனால சும்மா கொஞ்சம் நேரம் மட்டும் கோயிலில் இருந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ரேண்டமான ஒரு விலாகை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது போன வாரம் எடுத்தது, அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோஸ் எல்லாமே ஒரே விலாகில் வர மாரி நான் இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருக்கும் தான் நினைக்கிறேன். பாய்.